ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா மிக அதிரடியான ஒரு எச்சரிக்கையான ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ யாருக்கு பார்க்க போகிறோன்னா மேச ராசிக்காரங்களுக்கு பார்க்க போகிறோம். என்ன பார்க்க போகிறோன்னா இப்போ பெரிய சம்பவம் ஒன்று டிசம்பர் 25க்குள்ளே நடக்க போகுது. இனி யாராலையும் இது தடுக்க முடியாது. ஆண்டுடைய கடைசி மாதம் டிசம்பர் மாதம். டிசம்பர் மாதத்தில் கடைசியாக கிரகநிலைகளால் மேச ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ மேச ராசியில் பிறந்தவங்க டிசம்பர் 25க்கு வரைக்கும் எப்படி இருக்கணும், என்ன மாதிரி கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற தாள்களை இந்த வீடியோவில் தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ டிசம்பர் மாதம் கடைசியாக எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத ஜோதிடர்கள் உங்களுக்கு கிரகங்கள் மூலிமா தெரிவிச்சிருக்காங்க. அதனால் என்ன தெரிவிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறத வீடியோ பார்த்து தெரிஞ்சு பயன் பெறுங்க. மேச ராசிக்காரங்களுக்கான பலன்களை பார்த்திடலாம் வாங்க. மேச ராசியில் பிறந்தவங்களுக்கு டிசம்பர் மாதம் கடைசியாக உயர்த்தாழ்வுகள் கலந்த நாட்களாக இருக்க போது. உறவுகள் வகையில் அன்பு, பரஸ்பர புரிதல் மற்றும் மனநிறைவு ஆகியவற்றால் சிறந்து விளங்கக்கூடிய யோகமானது உண்டாகுது. மாதம் கடைசியாக பண விஷயங்கள்ல ஒழுங்கு கட்டுப்பாடு ரொம்ப அவசியம். அதிக செலவுகள் செய்தீங்கன்னா நிதிநிலையை பாதிக்கக்கூடும். அதனால அதிக செலவுகள் இல்லாம பார்த்துக்கிறது அவசியம். தொழில் வளர்ச்சி மந்தமாக இருப்பதால் சிறிது மன அழுத்தம் ஏற்படும். ஆனால் வியாபாரம் வழக்கமான அளவில் முன்னேறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால பிரச்சனை இல்லை. நல்ல லாபம் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. ஆனால் வாடிக்கையாளர்களிடமிருந்து பணம் பெறுதல் தாமதமாகலாம். எனவே இந்த மாதத்துடைய கடைசி நாட்கள் பொறுமையோடு நெகிழ்வாக இருக்க வேண்டும் உங்க ராசிக்காரங்க. உடல்நல கொஞ்சம் பலவீனமாக இருக்கக்கூடும். எனவே ஓய்வு, ஒழுங்கான பராமரிப்பும் ரொம்ப அவசியம். கல்வித்துறையில கூட மாணவர்களுக்கு வெற்றி மற்றும் பாராட்டு கிடைக்க வாய்ப்பு இருக்கு. அந்த பாராட்ட வாய்ப்பை கண்டிப்பாக வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ அந்த பாராட்டு வாய்ப்பை முழுசாக வந்து பயன்படுத்திக்குங்க. ஸோ மேச ராசிக்காரங்களுக்கு இந்த மாதிரி பல மாற்றங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உண்டாக போகுது. இன்னும் உங்களுக்கு டீட்டெயில்டாக என்னென்ன மாற்றங்கள் ஏற்படும் அப்படிங்கிறத சொல்கிறேன். டீட்டெயில்டாக என்னென்ன மாற்றங்கள் ஏற்படும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்குங்க. ஏன்னா டீட்டெயில்டாக உங்களுக்கு சொன்னாதான் உங்களுக்கு என்னென்ன மாற்றங்கள் அப்படிங்கிறத நீங்கள் அதற்கேற்பார் போல் நடந்துக்க முடியும். ஸோ இன்னும் உங்களுக்கு டீட்டெயில்டாக என்னென்ன நடக்கும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். டீட்டெயில்டாக என்னென்ன நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க.
ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் எந்த ஒரு காரியம் செய்கிறதாக இருந்தாலும் ஒரு முறைக்கு இருமுறை யோசனை செய்யுங்க. அந்த காரியம் செய்தால் நமக்கு வெற்றி ஆகுமா, அந்த காரியத்தில் ஏதாவது ப்ராப்ளம் வருமா, அந்த மாதிரிலாம் நிறைய யோசிங்க. யோசித்து யோசித்து செய்யுங்க. அப்படி நீங்கள் யோசித்து செய்யும்போது அந்த காரியம் உங்களுக்கு வெற்றியாகும். அதனால் யோசித்து செய்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். யோசிக்காமல் எதையுமே வந்து செய்யக்கூடாது. ஒவ்வொன்றுமே பார்த்து பார்த்து யோசித்து தான் வந்து செய்யணும். நீங்கள் ஒரு காரியம் செய்யறதுக்கு முன்னாடி அதில் என்ன மாதிரி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கப்புறம் செய்தீங்கன்னா நிறைய உங்களுக்கு பலன்கள் வந்து கிடைக்கும். அதனால் எல்லாத்தையுமே யோசித்து செய்யுங்க. மேச ராசியில் பிறந்தவங்களுக்கு டிசம்பர் கடைசியாக உயர்தாழ்வுகள் கலந்ததாக இருக்குங்கிறதுனால யோசித்து செய்ய வேண்டியது அவசியம். அதுக்கப்புறம் உங்களுடைய காதல் திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத சொல்கிறேன். காதல் திருமண வாழ்க்கை எப்படி இருக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. டிசம்பருடைய கடைசியில் உறவுகளில் மகிழ்ச்சி மற்றும் ஒற்றுமையானது காணப்படும். காதலர்களாக இருக்கக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களுக்கு ஆழமான உணர்ச்சி மற்றும் மனப்பிணைப்பு ஏற்படும். திருமணமானவர்கள் உணர்ச்சி ரீதியாக மேலும் நெருக்கமாகுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. பெற்றோர்களுடன் அலுவலக மேலதிகாரிகளுடன் நல்ல புரிதல் ஏற்பட்டு பரஸ்பர பாராட்டு வந்து கிடைக்கும். அதுவோ நண்பர்கள் நம்பிக்கையுரியவர்களாக இருந்து மகிழ்ச்சியும் சிரிப்பையும் அளிப்பாங்க. அந்த மகிழ்ச்சியையும் சிரிப்பையும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பெறுவணுங்கிறது தான் உங்கள் ராசிக்கு மெயினாக நான் சொல்ல வரேன். ஸோ காதல் திருமணத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி நீங்கள் நடந்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப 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 நல்லது. அதுக்கப்புறம் நிதி நிலைமை எப்படி இருக்குங்கிறத சொல்கிறேன். நிதி நிலைமை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. பணம் தொடர்பான விஷயங்களில் அதிக செலவு அல்லது வருமான குறைவு தாக்கம் ஏற்படுத்தக்கூடும். அது மட்டும் இல்லாமல் ஆபத்தான முதலீடுகள் இந்த ஆண்டு கடைசியாக செய்யாதீங்க. மீறி செய்தீங்கன்னா அதில் பெருத்த நஷ்டம்தான் ஏற்படும். அதனால் ஆபத்தான முதலீடுகள் எதையும் செய்யாதீங்க. டிசம்பரில் கடைசியாக கடன் எடுப்பதையும் தவிர்க்கணும், கடன் கொடுப்பதையும் தவிர்க்கணும். பெரிய செலவுகளெல்லாம் தள்ளி போடணும். மீறி தள்ளி போடலைன்னா அது உங்களுக்கு பெரிய ஆபத்தை ஏற்படுத்தும். நிதி நிலையில கூட நிலைநிறுத்த விஷயங்களை கவனமாக பரிசீலிங்க. இல்லைனா உங்களுக்கு அது பெரிய ஆபத்தில் போய் முடியும். ஸோ நிதி நிலைமை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி கவனமாக இருக்கணும் என்பது உங்கள் ராசிக்கு எச்சரிக்கையாகவே குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்புறம் வேலையில் எப்படி உங்களுக்கு பலன் கிடைக்குங்கிறத சொல்கிற. பதவி உயர்வு அல்லது பாராட்டு தாமதமாக இந்த ஆண்டுடைய கடைசியாக வரலாம். பணியிடத்துல மன அழுத்தம் கூட இருக்கலாம். அரசு மற்றும் தனியார் துறைகளில் உள்ள ஆண்களுக்கு மேல் அதிகாரிகள் மற்றும் பணியாளர்களுடைய நல்ல ஒத்துழைப்பால் உத்தியோகம் மற்றும் நிலையானதாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் மென்பொருள் வல்லுநர்கள் டிசம்பரில் பல சிக்கல்களை எதிர்கொள்ளவும் வாய்ப்பு இருக்கு. தாமதம், தொழில்நுட்ப பிரச்சனைகள் மற்றும் அதிக பணி சுமை காரணமாக மன அமைதி பாதிக்கப்படலாம். பள்ளி ஆசிரியர்கள் உங்கள் உண்மையான உழைப்பிற்கு மாணவர்களை வழிநடத்துவது திறமைக்கு பாராட்டு பெற முடியும். அதனால் அந்த மாதிரி செயல்படுங்க. அரசியல் ஆலோசகர்கள் கூட ஒத்துழைப்பின்மை காரணமாக குழப்பமாக உணரலாம். ஸோ தொழில் பொறுத்த வரைக்கும், சாரி வேலை பொறுத்த வரைக்கும் இப்படி தான் இருக்கும். இதற்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. நெக்ஸ்ட்டு தொழில் செய்யக்கூடிய மேசராசிக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. தொழில் செய்கிறவங்களுக்கு வியாபார நிலை மிதமானதாக இருக்கும். வளர்ச்சி மெதுவாக நடைபெறும். சில திட்டங்கள் நிலையாக முன்னேறினாலும் சில திட்டங்கள் தாமதம் அல்லது கூடுதல் செலவுகள் ஏற்படுத்தக்கூடும். வியாபார உறவுகள் பலவீனமாக இருக்கும். நேரடி தொடர்பின்மை காரணமாக புரிதல் குறைவாக இருக்கும். நண்பர்கள் மூலம் வரக்கூடிய வாய்ப்புகள் மூலம் லாபம் கிடைக்கும். அதனால நண்பர்கள் மூலம் வரக்கூடிய வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. நண்பர்கள் மூலியமா வரக்கூடிய வாய்ப்பை தொழிலுக்கு பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. அப்புறம் ஆரோக்கியம் பொறுத்த வரைக்கும் டிசம்பர் மாதத்துல கடைசியா உடல்நலத்தை கவனிக்க வேண்டும். புறக்கணிக்கப்பட்டால் சளி, அஜீர்ணம், சோர்வு போன்ற சிறிய பிரச்சனைகள் ஏற்படும். அதிகமான மன அழுத்தம் தூக்கமின்மை மற்றும் சோர்வை ஏற்படுத்தும். மெயினாக பதட்டத்தை தவிர்க்கணும். இரவு நேரங்களில் வேலை செய்வதை குறைக்கணும். சமநிலையான உணவு, தினமும் 2-3 லிட்டர் தண்ணீர் மற்றும் போதிய ஓய்வு நல்ல உடல் ஆரோக்கியத்துக்கு தேவை. அதனால் மேச ராசிக்காரங்க ஆரோக்கியத்துக்காக இந்த மாதிரி கொஞ்சம் கவனம் செலுத்தணும் என்பது குறிப்பிடப்படுது. இந்த மாதிரி கவனம் செலுத்துனீங்கன்னா ரொம்ப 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 ஆரோக்கியத்துக்கு நல்லது. அப்புறம் மாணவர்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. மாணவர்கள் பொறுத்த வரைக்கும் தன்னம்பிக்கையோடு செயல்பட்டீங்கன்னா சிறந்த பலனை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பெற முடியும். அது மட்டும் இல்லாமல் பள்ளி மாணவர்கள் தேர்வுகளில் மற்றும் போட்டிகளில் வெற்றி பெறுவது நீங்கள் கண்டிப்பாக நினச்சிங்கன்னா உறுதியாக பெற முடியும். பட்ட படிப்பாளர்கள் திறம்பட கற்றுக்கொள்ள வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். மேற்படிப்பாளர்கள் நடைமுறை பயிற்சியில் சிறந்து விளங்க உங்கள் ஆய்வு திட்டத்தை திருப்திகரமாக சமர்ப்பிக்கவும் வாய்ப்பு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் ஆய்வாளர்கள் உங்களுக்குரிய அங்கீகாரம் பெறுவீங்க. ஸோ டிசம்பருடைய கடைசி நாட்கள் இந்த மாதிரி தான் உங்களுக்கு பலன்கள் கிடைக்கும். ஸோ உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் இதுதான். இதற்கேற்ப மேச ராசிக்காரங்க நடந்து பயன் பெறுங்க. அதே போல் ஆண்டுடைய கடைசி நாட்கள் நிறைய ரிஸ்க்குகள் ஏற்படாமல் தப்பிப்பதற்கு நிறைய பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தானம் பண்ணுவதை கூட அவாய்ட் பண்ணுங்க. ஸோ எந்த அளவுக்கு தானம் பண்ணுறதை அவாய்ட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்லது நடக்கும். ஸோ தானம் தான் இருக்கிறதுலே சிறந்தது அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இப்போ தானம் பண்ணுவது உங்களுக்கு நல்லதல்ல. அதனால் தானம் பண்ணுவதை இந்த டைம் தவிர்த்துக்குங்க.
ஸோ இந்த மாதிரி சில விஷயங்களில் கவனமாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நன்மை நடைபெறும். ஸோ மேச ராசியில் பிறந்தவங்க உங்களுக்கான டிசம்பர் மாதம் கடைசியாக என்ன நடக்கும் அப்படிங்கிற விபரீதங்களை நீங்கள் தெரிஞ்சு பயன்பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் தெரிஞ்சு பயன்பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ பார்த்து முடிச்சுட்டு லைக் பண்ணி உடனே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணுறதன் மூலிமா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் மேச ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை பார்த்து இதை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறட்டும். அதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் வரும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய ஜோதிட தாள்களோடு மீண்டும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வந்து தெரிஞ்சு பயனடைய முடியும். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.